Hi friends, welcome to my channel. நம்ம இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, சளி இரும்பலுக்கெல்லாம் சரியாக வர மாதிரி இருக்கிற ஒரு மிளகு குழம்பு தான் செய்ய போகிறோம். என்னோட ஸ்டைலில் மிளகு குழம்பு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து நான் வந்து மிளகு ஒரு ஸ்பூன், சீரகம் ஒரு ஸ்பூன், தனியா 1.5 ஸ்பூன் எடுத்திருக்கேன். மிளகு காஞ்ச மிளகாய் வந்து ஒரு 4 எடுத்து வச்சுருக்கேன். தக்காளி ஒரு 2 கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு கை அளவுக்கு, பூண்டு ஒரு கை அளவுக்கு தோல் உரிச்சு வச்சுருக்கேன். இப்போ வந்து அடுப்பு பற்ற வச்சுக்கேன். அடுப்பு பற்ற வச்சு கடாய் வச்சிட வேண்டியதுதான். கடாய் வந்து சூடாகட்டும். வந்து நல்லா வறுத்துக்கணும். நல்லா இப்படி கிளறி விட்டோம்னா ஒரு நல்ல ஸ்மெல் வரும் லைட்டா. எண்ணெய் எதுவுமே சேர்க்கக்கூடாது, ட்ரையா வந்து லைட்டா வறுத்துக்கலாம். இந்த மாதிரி வறுத்தீங்கன்னா ஒரு ஸ்மெல் வரும். இந்த ஸ்டேஜ்ல வந்து நல்ல ஸ்மெல் வரும். அந்த ஸ்டேஜ்ல நம்ம என்ன பண்ணிடணும், இதை எடுத்துடணும். வந்து லைட்டா பொரியல் சவுண்ட் கேக்குதா உங்களுக்கு? அவ்வளவுதாங்க, இதை வந்து எடுத்துடலாம். இப்போ வந்து நான் எடுத்துட்டேன். நெக்ஸ்ட் அதே கடாவில கொஞ்சமா எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சமா எண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சம் சூடாகணும். எண்ணெய் கொஞ்சம் லைட்டாக சூடாகணுங்க. வெங்காயம் வந்து ஒரு 10 பல்லு போட்டுக்கலாம். நான் வந்து வெங்காயம் ஒரு 10 பல்லு போட்டுக்கலாம். கொஞ்சம் வெங்காயம் வந்து எடுத்து வச்சுக்கோங்க, குழம்பு தாளிக்கும் போது போடணும். கொஞ்சம் வந்து இப்போ போட்டுக்கலாம். அதே மாதிரி பூண்டு ஒரு கை கொஞ்சம் அளவு எடுத்து, ஒரு கை அளவுக்கு எடுத்து பூண்டையும் நான் ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் பூண்டு வந்து குழம்புல போட்டுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா இது நல்லா வதக்கிக்கலாம். இது நல்லா வதங்கட்டும். அப்படியே கிளறினே இருங்க கைவிடாம. இப்போ வந்து நல்லா வதக்குனீங்கன்னா வெங்காயம் வந்து ஓரளவு கோல்டன் ப்ரௌன் வரைக்கும் பாருங்க. இன்னும் கொஞ்ச நேரம் வதக்கிக்கலாம்.
போதும், அவ்வளோதான். இப்போ இந்த வெங்காயமும் இந்த மசாலாவையும் வந்து மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். நான் வந்து இது ரெண்டுத்தையும் போட்டேன். இது வந்து ஒரு மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அது வரைக்கும் அடுப்பு ஆஃப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வந்து அந்த மசாலா வந்து நம்ம அரைச்சிட்டோம். இதை வந்து எடுத்துட்டு தக்காளியை வந்து அதிலே போட்டு அரைச்சிக்கலாம். முதல்ல இந்த மசாலா வந்து எடுத்துடலாம். மசாலா வந்து நான் எடுத்து வச்சிட்டேன். நீங்கள் வந்து அப்படியே அரைச்சிங்கன்னா அரைக்க முடியாது. நீங்கள் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சிங்கன்னா நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து தக்காளி நான் கட் பண்ணி வச்சிருந்தேன், அதையும் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது தக்காளியும் நான் நல்லா நைஸாக அரைச்சிட்டேன். இப்போ வந்து அதே கடாயை வச்சுட்டு அடுப்பு ஆன் பண்ணிக்கலாம். ஆன் பண்ணிட்டு இன்னும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போது எண்ணெய் வந்து நல்லா சூடாயிடுச்சு. நான் எண்ணெய் ஊற்றிட்டேன். கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ சீரகம் போட்டு பூண்டு சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். பூண்டு சின்ன வெங்காயம் போட்டு நல்லா வதக்கி இப்போ வந்து நீங்க கொஞ்சம் வெந்தயம் போட்டுக்கோங்க. ஒரு 1/4 ஸ்பூன் வெந்தயம் போட்டுக்கோங்க. பூண்டு சின்ன வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டும். அதுக்குள்ள வந்து நான் புளி வந்து ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சிருக்கேன். கொஞ்சமா புளி கொஞ்சம் உப்பு போட்டு இதை நம்ம கரைச்சிக்கலாம். நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இது வந்து புளி நல்லா கரைச்சிக்கோங்க. கரைச்சி வச்சுட்டேன். வந்து வெங்காயம் பச்சை மிளகாய் வெங்காயமும் பூண்டு போட்டுங்க. சின்ன வெங்காயம் பூண்டு நல்லா வதங்கட்டும். வெங்காயம் பூண்டு போட்டாலும் நான் வந்து சால்ட் சேர்த்தேன். நீங்களும் சேர்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இது வந்து நான் லைட்டாக போடுங்க வெங்காயம் பூண்டுக்கு. இப்போ சீக்கிரமாக வதங்கிடுச்சு. நல்லா வதக்கிட்டு இப்போ வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. வெங்காயம் பூண்டு வந்து நல்லா எண்ணெயிலே வதங்கிடுச்சு. நம்ம அரைச்சி வச்சுக்கிற தக்காளியை இதில் ஆட் பண்ணிட வேண்டியதான்.
தக்காளி ஆட் பண்ணிட்டு ஒரு வாட்டி நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கட்டும். இந்த தக்காளி கூடயே நான் வந்து மஞ்சத்தூள் ஒரு ஹாஃப் ஸ்பூன் போட்டுக்கலாம். போட்டு நல்லா வதக்கி மஞ்சத்தூள் தக்காளி நல்லா போட்டு வதக்க வேண்டியதுதான். இது வதங்கட்டும். இதுக்கு வந்து நம்ம நல்லெண்ணெய் ஊற்றணும், இன்னும் நல்லா இருக்கும். நான் வந்து நார்மல் சமையல் எண்ணெய் ஊற்றிருக்கேன். நீங்கள் செய்யும்போது நல்லெண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை இருந்தால் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. என்கிட்ட கருவேப்பிலை இல்லை. நெக்ஸ்ட் இப்போ தக்காளி வந்து நல்லா வதங்கி வந்துச்சு. இப்போ நான் வந்து இந்த புளி கரைசலை அதில் ஆட் பண்ண போறேன். ஆட் பண்ணிட்டு காட்டுறேன். புளி தண்ணியை நான் வந்து இதில் ஆட் பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம தண்ணி வந்து கொஞ்சம் ஊற்றணும். நீங்கள் என்ன பண்ணுங்க, இந்த தக்காளி அரைச்சோம்ல இந்த மிக்சி, இதுலேயே கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கலக்கி ஊற்றிக்கோங்க. நான் ஊற்றிட்டு காட்டுறேன். இப்போ இதை நான் வந்து தண்ணி ஊற்றி கலக்கி வச்சிருக்கேன். இதே இதுலேயே ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு ஸ்பீடில் வச்சுட்டு நல்லா கொதிக்க விடணும் குழம்பு. ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறமா பார்க்கலாம். ஒரு 5 நிமிஷம் வந்து மூடி போட்டு மூடி வச்சிருங்க. அப்போ வந்து கொதிச்சிடும் சீக்கிரமா. மூடி போட்டு இது ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு மூடி வைக்கலாம். 5 நிமிஷம் கழிச்சு பார்க்கலாம், கொதி வந்துடும். குழம்பு கொதிச்சதுக்கு அப்புறம் பார்க்கலாம். இப்போ வந்து ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. குழம்புமே நல்லா கொதிச்சு வருது. இந்த மாதிரி நல்லா கொதிக்கும் போது நம்ம அரைச்சி வச்சுக்கிற மசாலாவை இந்த ஸ்டேஜ்ல ஆட் பண்ணிட வேண்டியதுதான். இது போட்டு ஒரு கலர் கிளறி விட்டுருங்க. கிளறிட்டு காரம் உப்பு எல்லாம் கரெக்டா இருக்க பாருங்க. ஒருவேளை காரம் கம்மியா இருந்து புளிப்பு அதிகமா இருந்துச்சுன்னா நீங்க குழம்பு மிளகாத்தூள் கூட கொஞ்சம் சேர்த்துக்கோங்க, சரிங்களா? இப்போ வந்து செக் பண்ணிட்டு மறுபடியும் மூடி வச்சிடலாம். நான் செக் பண்ணிட்டு வந்து மூடி வச்சுக்கலாம். மூடிட்டு கொஞ்சம் சுண்டுன பிறகு ஆஃப் பண்ண வேண்டியதுதான். ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு குழம்பு. ஒரு 5 நிமிஷம் வந்து இப்போ இன்னும் கொஞ்சம் விட்டேன். எடுத்து இந்த மாதிரி பாத்தீங்கன்னா எண்ணெய் பாருங்க சைட்ல பிரிஞ்சு வரும். இந்த மாதிரி ரொம்ப திக்கா ஒரு மாதிரி இருந்ததுன்னா இந்த திக்னஸ்ல வந்து நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம் குழம்பு. இது வந்து சளி இருமல் உடம்புல இருக்கிற அழுக்குல வந்து இருக்கும் அந்த மிளகு போட்டதுனால. இதை வந்து நீங்க வாரத்துக்கு ஒரு நாள் வந்து கண்டிப்பா இந்த மிளகு குழம்பு சாப்பிடுங்க. உங்க உடம்பு வந்து ஃப்ரெஷ்ஷா இருக்கும். அவ்வளவுதாங்க. இப்ப என்ன பண்ணோம், இறக்கிறதுக்கு முன்னாடி கருவேப்பிலை தெரிக்குது பாருங்க.
ஒரு நல்லா திக்காக குழம்பு வந்ததுக்கு அப்புறமா லாஸ்ட்டாக எண்ணெய் கொஞ்சம் ஊற்றி விடுங்க. ஒரு ஸ்பூனுக்கு எண்ணெய் ஊற்றி விட்டு, நல்லெண்ணெய் இருந்தால் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றிட்டு கருவேப்பிலை ஒரு கொத்து போட்டு ஆஃப் பண்ணிட வேண்டியதான். கிளறி விட்டுங்க. பாருங்க, செம்மையாக இருக்கும் அந்த குழம்பு. ஒரு 2 நாளைக்கு கூட இதை வச்சு சாப்பிடலாம், அவ்வளோ டேஸ்டாக இருக்கும். எங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஆஃப் பண்ணிக்க வேண்டியதான். அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோட சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கமெண்ட் பாக்ஸ்ல உங்களோட கமெண்ட்ஸை கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.